வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். Welcome back to our channel. So almost twenty days இருக்கும். டுவெண்ட்டி டேஸ் கழித்து நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட வந்திருக்கேன். என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் எந்த ஒரு தொடர்ச்சியான ஒரு கிளைண்ட் ஒர்க்ஸும் வீடியோஸும் என்னால் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ அதற்கான ஒரு ரெக்ரெட்டிங் போஸ்ட் கூட நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நிறையா பிளெஸ்ஸிங்ஸையும் கண் அண்ட் நிறையா பூஸ்டிங் எனர்ஜியும் வந்து நீங்கள் சென்ட் பண்ணியிருந்தீங்க த்ரூ வாட்ஸ்அப்பில். நீங்கள் பர்சனலாக கூட நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோடய ஹார்ட்ஃபுல் thanks. கண்டிப்பாக முகம் தெரியாத நபர்கள் கிட்ட இருந்து வர ஒரு அன்பு அது என்றைக்குமே உண்மையானதாக தான் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே என்னுடைய உண்மையாக என் மேலே அக்கறை எடுத்து நிறையா பிளெஸ்ஸிங்ஸ் சொல்லியிருந்தீங்க, நிறையா சஜஷன் அண்ட் நிறைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இப்படி ஒரு சோல் ஃபேமிலி எனக்கு கொடுத்ததுக்கு. ஓகே, இப்போ ஓரளவுக்கு எனக்கு ஹெல்த் தேறிக்கிட்டு வருது. ஸோ ஹெல்த் தேறின விதமாக நம்ம ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜி கொடுக்குற விதமாக, ஸோ ஸ்டார்டிங்கே வந்து ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டார்டிங்கே கருப்பர் மெசேஜோடய ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான். ஸோ இன்றைக்கி என்னால் கொஞ்சம் ஸ்கெடியூலும் இருந்தது. ஓகே, முடியாத பட்சத்துலையும் இன்றைக்கி கண்டிப்பாக கருப்பர் மெசேஜோடு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எல்லாம் கருப்பர் பார்த்துப்பாரு, நம்மளுக்கு கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜி கிடைக்கும் அண்ட் ஒரு தெம்பு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கருப்பர் மெசேஜ் கொடுக்க வந்திருக்கேன். நிறைய பேர் கருப்பர் மெசேஜ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ தொடர்ந்து இனிமேல் வார வாரம் சண்டே நம்ம சேனலில் கருப்பர் மெசேஜ் வரும். கண்டிப்பாக அது கொடுக்கறதுக்கான ஒரு சக்தியை நம்மளுக்கு கருப்பர் கொடுப்பாரு, கருப்பசாமி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இங்கேயும் பயல் செலெக்ஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Intro முடிச்ச உடனே பயல் செலெக்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் கருப்பசுவாமி மனசில் நினச்சிட்டு கருப்பா எனக்கான ஒரு கரெக்டான மெசேஜ் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பயலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான மெசேஜ் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க அண்ட் எல்லாருமே லைக் பண்ணுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இது மாதிரியான பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நான் ஹெல்த் ரெக்கவர் ஆக ஆக எல்லா விதமான கிளைண்ட் ஒர்க்கும் நான் அகைன் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ தாராளமாக நீங்கள் சாரி புக் பண்ணிக்கலாம்.
அண்ட் நம்ம உருவாக்கின, நம்ம முதல் முதல் உருவாக்கின முருகர் கார்டு உங்களுக்கு வேணும்னா அதுக்கும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகர் கார்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விடுவேன். அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக மெசேஜ்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன், நீங்கள் வந்து சமீப காலமாக இல்லை கடந்த சில மாதங்களா சில வருடங்களா கூட இருக்கலாம், உங்களுடைய உறவுகளாலேயே நீங்கள் வந்து ரொம்ப மன காயத்துக்குள்ளாயிருக்கீங்க. நிறைய அவமானம் பட்டிருப்பீங்க, நிறைய விதமான ஒரு காயங்கள் அவங்க உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு சரியான உறவுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கலையே, அப்படி கிடைச்சிருந்தாலும் அவங்க ஏன் என்னை தப்பா எடுத்துக்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குதே, எல்லாருக்கும் அவங்களுடைய உறவுகள் கிட்ட இருந்து ஏதோ ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இருக்கு, ஆனா நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இல்லை, எல்லாரும் காயப்படுத்துறாங்களே, அதாவது கிட்டத்தட்ட வாழ்றதா சாகுறதா, ஸோ அந்த மாதிரியான ஒரு போராட்டத்துக்குள்ள உங்களுடைய மனநிலை வந்து போயிருக்கு. நிறைய பேர் வந்து வாழ்க்கையே வந்து வெறுத்து போயிட்டு ஒரு விரக்தி நிலைக்கு வந்து போயிருப்பீங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு சோர்ஸ், ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வந்து உங்களை தட்டி தட்டி உங்களை எழுப்பி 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 கூட்டிட்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆஹ் குலதெய்வம், அதாவது எஸ்பெஷலி பெண் தெய்வமா இருக்கிறவங்க அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதல், அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் இருக்கிறதுனாலதான் நீங்க இவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்து கூட நீங்க மீண்டும் மீண்டும் வந்துகிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ கருப்பர் கருப்பசுவாமியும் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், அந்த பெண் தெய்வத்தை வழிபடுங்க. அந்த பெண் தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பா வழிகாட்டுவாங்க. ஸோ அதன் அந்த வழிபடி நீங்க நடக்கணும். அப்படி நடக்கும் போது கண்டிப்பா நீங்க என்னெல்லாம் வாழ்க்கையில அடிபட்டீங்களோ அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும், அதற்கான ஒரு மருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஆஹ் நண்பர்கள் கூட்டமா இருக்கட்டும், நல்ல ஒரு கம்யூனிட்டியா இருக்கட்டும், ஸோ உறவுகளா இருக்கட்டும், இனிமே வரக்கூடியவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை செலிப்ரேட் பண்ற விதமா அந்த ஒரு கனெக்ஷன் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு கருப்பசுவாமி துணை நின்று உங்களுக்கு எல்லாமே நடத்தி கொடுப்பாரு. ஸோ இனிமேலும் நீங்க வந்து மனதளவுல உடைஞ்சு போயிட்டு நொறுங்கி போயிட்டு நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க வேண்டாம். அது எல்லாத்தையும் நீங்க கருப்பசுவாமி காலடியில போடுங்க, எல்லாமே கிளியர் ஆயிடும். அது மட்டும் இல்லாம அந்த பெண் தெய்வத்தை நீங்க தொடர்ந்து வழிபட்டு அவங்களுடைய வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அவங்க காட்டுற வழியை நீங்க வந்து ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமா இந்த விஷயங்கள் நீங்க எதெல்லாம் உங்களுக்கு ஒரு வரமா வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வாழ்நாள்ல கிடைக்கும் அப்படின்றது தான் கருப்பசுவாமியே உங்களுக்கு இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ இப்போவுமே நீங்க இருக்கிற, இப்போ யார் உங்களோட ஒருத்தரோ ரெண்டு பேரோ உங்களோட இருக்கிற அந்த உறவுகளை நீங்க தக்க வச்சுக்கோங்க. ஸோ அவங்களோட சந்தோஷமா இருங்க. மேற்கொண்டு நிறைய உறவுகள் உங்களால ஈர்க்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு கருப்பசுவாமி யார் யார் எப்படி எந்தெந்த உறவுகள் எந்த மாதிரின்னு சமீப காலத்துல உங்களுக்கு காட்டியிருப்பார் இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்க நன்மைக்கு தான். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன காயங்கள் கொடுத்திருந்தாலும் ஆனா அது உங்களுடைய நன்மைக்காக தான் அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்க மனசுல ஸ்ட்ராங்கா பதிய வச்சுட்டு இனிமே நாங்க சொன்ன மாதிரி உங்களுடைய குலதெய்வமும் கருப்பசாமி வழியிலையும் நீங்க போங்க. மற்றது எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இருள்னு ஒண்ணு இருந்தா வெளிச்சம் ஒண்ணு வந்துதான் ஆகணும் இல்லையா? ஸோ அந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க அதை வந்து ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணணும், அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும். அப்பதான் ரியாலிட்டியில உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. So hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் வந்து வரப்போகுது. தொலை தூரத்துல இருந்து வெகு நாட்களா நீங்க காத்துக்கிட்டு இருந்த சில விஷயங்கள், காரியங்கள் உங்களை தேடி வரப்போகுது. அதனால இனிமேலும் நீங்க வந்து எனக்கு எப்போ அது கிடைக்கும், எனக்கு என் அந்த நபர் என்னை எப்போ தேடி வருவாங்க, எனக்கு எப்போ அந்த வாழ்க்கை கிடைக்கும், எனக்கான சில விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு நீங்க வந்து சதா அது உங்களுக்கு இப்ப இல்லாத மாதிரியே ஒரு கேள்வியா வைக்க வேண்டாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் அது உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன கேட்டீங்களோ, என்ன எதிர்பார்த்தீங்களோ அது உங்களுக்கு வரக்கூடிய டைம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நீங்க இந்த டைம்ல ரொம்ப சந்தோஷமாவும் உற்சாகமாவும் இருக்கணும், சரிங்களா? நீங்க பழைய மாதிரி என் லைஃப் ஸ்டைல் சந்தோஷமா மாறணும். நான் எவ்வளோ ஹாப்பியா இருந்தேன் ஒரு கடந்த ஆறு வருஷத்துக்கு முன்னையோ இல்ல ஆறு மாசத்துக்கு முன்னவோ நான் எவ்வளோ ஹாப்பியா இருந்தேன். இப்ப எங்க போச்சு கருப்பா என்னுடைய இந்த சந்தோஷமெல்லாம் எங்க போச்சு, எனக்கு அது திரும்ப கிடைக்குமா, இல்ல நான் ஒரு விஷயத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அது எனக்கு திரும்ப வருமா அப்படின்ற கேள்விகள் இருக்கு இல்லையா? நிச்சயமா அதெல்லாம் வரும், கண்டிப்பா வரும்.
சரிங்களா? மோஸ்ட்லி உங்களுக்கான சரியான ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. உங்களுக்கான பார்ட்னர்ஷிப் வந்து மேன்மேலும் மேம்படும். நீங்க ஆல்ரெடி ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறீங்க, அது மேரேஜ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்டு, கொலீக், எது வேணாலும் இருக்கட்டும், ஆல்ரெடி ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அது வெற்றிகரமான ஒரு சூழல் நோக்கி கண்டிப்பாக நகரும். கருப்பர் உங்களுக்கு அந்த விஷயத்தை எப்பவுமே செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காரு. ஒரே ஒரு விஷயம் நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், மனசை வந்து குழப்ப அதாவது குழப்பம் ஆக்காம கலங்காம வச்சுக்கோங்க. உங்க மனசை நீங்க கலக்கிக்கிட்டே இருக்கீங்க. அந்த கலக்கம் எப்படி வரும்னா, ஏதாவது ஒரு விஷயத்த கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நடந்து முடிஞ்ச விஷயங்களை, இல்ல வராத விஷயங்களை, நடக்காத விஷயங்களை, ஆஹ் ஒரு மாயை மாதிரி, சரிங்களா? ரியாலிட்டியில அது இருக்காது. ஆனா அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, இல்ல பழைய விஷயங்கள் என்னை இப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பனைகள் ஓட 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 உங்க மனது வந்து கலக்கமாயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அந்த கலக்கங்களை மட்டும் வராம பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க மனசு சரியா இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே சரியா அமையும். எனக்கு எல்லாருமே துரோகம் பட்டாங்க, ஆஹ் எனக்கு யார் உண்மையா இருப்பா அப்படின்ற கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு உண்மையா இருக்கிற விதமா உங்க மனசை கலங்காம வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயம் நீங்க உங்களுக்கு ஹானஸ்டா இருந்தாலே மற்ற எல்லாருமே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஹானஸ்டா வந்து மாறும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதற்கு நீங்க விநாயகர் வழிபாடு டெய்லியும் நீங்க வந்து செய்யணும், சரிங்களா? ஸோ விநாயகரை வந்து வக்ரதுண்ட மகாகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வக்ரம், ஓகே, அந்த ஒரு கெட்ட விஷயங்களை துண்டு துண்டா தவிடு பொடி ஆக்கக்கூடிய ஒரு வல்லமை விநாயகருக்கும் இருக்கு. அப்போ அந்த விநாயகரை நீங்க டெய்லியும் ஆஹ் வழிபட்டு அந்த நாளை தொடங்கும் போது உங்களை சுத்தி எந்த கெட்ட விஷயங்களும் இருக்க போறது இல்லை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி கருப்பசாமியும் நீங்க என்ன கேட்டீங்களோ அந்த விஷயத்த உங்களுக்கு கொடுப்பாரு. அதுக்கு நீங்க கருப்பசாமி சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றணும் அப்படின்றது தான் கருப்பசாமி இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்க. Hello pile number three, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பைல் நம்பர் த்ரீ, நீங்க கருப்பசுவாமி கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். கருப்பா எனக்கு துணையா இருப்பா, என்னை ப்ரொடெக்ஷன் பண்ணுப்பா, எனக்கு ஒரு கவசத்தை கொடு, எனக்கு ஒரு ஷீல்டை கொடு, நீ என்னை சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்டேன்னு எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா போதும், எனக்கு அதை தாண்டி வேற எதுவுமே வேணாம், எனக்கு துணையா வந்து நில்லு, நான் எங்க போனாலும் எனக்கு துணையா இரு, என்னை வந்து எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் அட்டாக் பண்ணாத மாதிரி எனக்கு துணையா இரு, எனக்கு ஒரு கவசத்தை கொடு ஸோ உன்னுடைய அந்த துணை ப்ரொடெக்ஷன் எனக்கு எப்பவுமே வேணும் அப்படின்றது தான் நீங்க கருப்பசுவாமி கிட்ட கேட்கக்கூடிய ஒரு உச்சபட்ச வேண்டுதலாவே இருக்கும் எப்பவுமே. ஏன்னா இப்போவும் உங்களுக்கு தேவையான மன நிம்மதி தான் உங்களுக்கு வேணும். ஏன்னா உணர்வு ரீதியா நிறைய விஷயங்கள் அடி வாங்கியிருக்கீங்க, சரிங்களா? இமோஷ்னலி அடி வாங்கியிருக்கீங்க, நிறைய பிரச்சனைக்குள்ளா இருக்கீங்க, மன ரீதியா பாதிப்புக்குள்ளா இருக்கீங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் கடந்து வர்றதுக்கு கருப்ப சுவாமியும் உங்களுக்கு உறுதுணையா நின்று இருக்காரு நிறைய இடத்துல, நிறைய இடத்துல. அப்போ நீங்க அவர்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு அப்போ இந்த ப்ரொடெக்ஷன் எப்பவுமே கூட எனக்கு ஒரு அமைதியான ஒரு நிலையான ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்றது தானே. ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்றத கருப்பசுவாமியும் சொல்றாரு. அவர் இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க போகக்கூடிய பாதையில முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க, பொறுமையாவே ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணியே போங்க. உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உங்களுக்கு காத்து நிக்கிறேன், நான் உங்களுக்கு காவல்காரனா காத்து நிக்கிறேன். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய சிறப்பான பணிகளை நீங்க மேற்கொண்டு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் காவல்காரனா இருக்கும் போது நீங்க எதை பத்தியுமே கவலை பட வேண்டாம். நீங்க ஆஹ் கருப்பசுவாமியை மனசுல நினைச்சிட்டு நீங்க எந்த இடத்துல நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி, நீங்க தூங்க போனா கூட, ஓகே, ஒரு மரத்தடி நிழல்ல தூங்க போனா கூட அங்க கூட உங்களுக்கு கருப்பசுவாமி ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு உறுதுணையா வந்து நிப்பாரு. ஸோ அப்போ மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து நிக்க மாட்டாரா? கண்டிப்பா எந்த பிரச்சனையை பத்தியும் பயப்படாதீங்க, எதை பத்தியும் கவலைப்படாம போகக்கூடிய பாதையில முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. நீங்க என்ன கேட்டீங்க கருப்பசுவாமி கிட்ட? ஒரு ப்ரொடெக்ஷன், எப்பவுமே ஒரு துணை, அது கண்டிப்பா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்க நல்ல ரிலாக்ஸ்டா இருங்க, நிறைய நிம்மதியான ஒரு சூழல் உங்களுக்கு அமைய இருக்கு. ஸோ இதுதான் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போகுது. அப்போ கருப்பசுவாமியை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்களை நிதானமாகவும் நிம்மதியாகவும் செய்யுங்க அப்படின்றது தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. ஸோ நேர்களே, இன்னைக்கு வந்து நம்ம கருப்பசுவாமி மெசேஜ் வந்து நம்ம பார்த்தோம், மூணு பைலுக்குமான மெசேஜ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜ் கிடைச்சிருக்கும், உங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலும் ஒரு தெளிவும் கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். கருப்பசுவாமியோட பிளஸ்ஸிங்கும் உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது மாதிரியான மெசேஜஸ் பார்க்குறதுக்கு. ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Thank you.